ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 6:34. ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதின் பாடு போதும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? சுனேனா தன்னுடைய கணவரோட பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. அதில் ஒரு பெரிய ஒரு இடியே போட்ட மாதிரி சுனேனாவுடைய இருதயம் கொஞ்சம் பயங்கரமாக வலிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, சுனேனா கிட்ட அவளுடைய கணவர் சொன்னாங்க, எங்கள் அம்மாவும் அப்பாவும் அடுத்த மாதத்துலேருந்து வீட்டில் தான் இருக்க போகிறாங்க, நீ அவங்கள பார்த்துக்கிட முடியுமான்னு கேட்டாங்க. அப்போது நான் பார்த்துக்கிடுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் அவங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் குற்றம் குறைகள் கண்டுபிடிப்பாங்க, அது கூட பரவாயில்ல, மனதளவில் நம்மளை காயப்படுத்தி ஒரு வேலைகளையுமே செய்ய விடாமல் அப்படியே அதிலேயே தேங்கி நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமைக்கு தள்ளப்பட்டுருவேனே, இப்போ நான் என்ன செய்கிறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தா. அப்போது அவங்களுடைய கணவர் சொன்னாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீ ஏன் இவ்வளோ தூரம் கவலைப்படணும், இன்னைக்கு உரியதை பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் சுனேனாவுடைய இருதயம் அதிலே தான் போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தது. என்ன நடக்குமோ, அடுத்த மாதம் நம்மளுடைய சந்தோஷமெல்லாம் போயிருமோன்னு சொல்லி இன்னைக்குரிய சந்தோஷத்தையும் இழந்து போன சுனேனா தான். அவள் ஒவ்வொரு நாளும் யோசிக்கும் போது, அவளுடைய பிள்ளைகள் பேசும்போதோ இல்லை அவங்களுடைய பிள்ளைகள் கொஞ்சும் போது கூட சந்தோஷமாக அதில் இருக்க மாட்டாங்க. அதுலேயுமே குழப்பத்தோடையும் பயத்தோடையும் தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவளுடைய மாமனார் மாமியார் வந்தாச்சு. அந்த சமயத்தில் கூட அவளுக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. இதுமேல் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லி ரொம்ப பயந்துகிட்டு இருந்த மாதிரியே அவளுக்கு நேர்ந்துச்சு. அவங்களுடைய மாமனார் மாமியார் ஒவ்வொன்றுக்கும் குற்ற குறைகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க. அவளுடைய மனதை காயப்படுத்தினாங்க. தேவையில்லாத காரியங்களை செஞ்சு கூட கொஞ்சம் அவளுக்கு அதிகப்படுத்தியா வேலையும் கொடுத்தாங்க. அதனால் சுனேனா ரொம்பவே நொந்து போய் அவளுடைய கணவர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது, அதனால் என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சுனேனா அப்படியே அழுதுகிட்டு ஒரு ஓரமாக அப்படியே உட்காந்துருந்தாங்க. அப்போ இதை பார்த்து அவளுடைய கணவர், என்ன சொல்கிறது, நம்ம அம்மா அப்பாவை எதுவும் சொல்ல முடியாது, இவ கொஞ்சம் அனுசரித்து தான் போய் ஆகணும் அப்படின்னு அப்படியே நகண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சுனேனா யோசிச்சுக்கிட்டா, வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு சொல்லிட்டு வரப்போகிறதில்ல, ஆனால் வந்து எதுவுமே நமக்கு எதையும் சொல்லி கொடுக்காம போகிறதில்ல, இதுதான் வாழ்க்கையோட பாடங்கள் போல். அதனால் நமக்கு ஒவ்வொரு நாளுமே பாடுகள் தான். அதனால் நாளைக்கு நினச்சி கவலைப்படாமல் இன்னைக்குரிய பாடுகளை மட்டுமே பார்ப்போன்னு சுனைனா தன்னோட இருதயத்தை திடப்படுத்திக்கிட்டா. ஒவ்வொரு நாளுக்குரிய பாடுகளையும் சமாளிச்சிடலான்னு நினைக்கும் போது கூட அவளுடைய இருதயம் வெகு பாடுபட ஆரம்பிச்சிச்சு. அதனால் அதுக்கப்புறமா இதிலேருந்து நாம் நிரந்தரமாக வெளியில் வரணும், எப்படி வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைமைக்கு தள்ளப்பட்டா சுனைனா. அதனால் அவளுடைய கணவர்கிட்டையும் எதுவுமே சொல்லாமல் தன்னுடைய கடவுள்கிட்ட மட்டும் சொல்லி நல்ல விதமான ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தா சுனைனா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு காரியமும் எதுக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் நமக்கு வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்க தான் செய்யுது. நாம் எல்லாற்றையுமே ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டு அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டியிருக்குது. ஆனாலும் நாளைக்காக நம்ம கவலைப்படாமல் இன்னைக்குரிய பாடுகளுக்காக கவலைப்பட்டு கர்த்தர்கிட்ட அந்த பாடுகளை குறித்து சொல்லி நம்மளுடைய இருதயத்தை லகுவாக்கி கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.